முத்தமிழ் அறிஞர் கலைஞரா? மிகப்பெரிய கொஸ்டின். கலைஞர் ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது அவரை புகழ்ந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ புகழ்ச்சியில் 1331 குறளுக்கும் உவமையாக உள்ளவர் கலைஞர் அப்படின்னு பேசினார். உண்மையிலே அறிவாளி கலைஞர். திருப்பி கலைஞர் பேசும்போது என்ன சொன்னார் தெரியுமா? 1330 குறள் தான் திருக்குறள். என்னை ஐஸ் கட்டி வச்சு தலையில் வச்சாலும் நான் குளிர மாட்டேன், என்னை புகழ்ந்து பேசுவதனால் நான் மயங்கி விட மாட்டேன் அப்படின்லாம் பேசினார். கலைஞர் உண்மையிலே சிறந்த அறிவாளி அப்படின்னு நான் நினைச்சேன். புரியுங்களா? இந்த ஒரு 1331ன்னா ஒரு குறள் பெரிய விஷயம் இல்லை, கூட சொன்னது தவறு இல்லை. வருங்கால மாணவர்கள் அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். எனவே 1330 குறள் தான் திருக்குறள் அப்படின்னு கலைஞர் பேசினார். மிகப்பெரிய அறிவாளி அப்படின்னு நானும் நினச்சேன். கன்னியாகுமரியில் சிலை கட்டினார் பாருங்க, வள்ளுவர் சிலை. வள்ளுவர் போட்டோவை எப்படி பஸ்ஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அழகாக அந்த மாதிரி சிலை வடிச்சிருக்கலாம். என்னமோ பாவாடை கட்டின பொம்பளை மாதிரி ஒரு சிலையை வடித்தார். என்ன அது கலைஞருக்கான சிலை வள்ளுவருக்கான சிலை வடிவமே கிடையாது. என்னமோ அப்படி நிற்கிற மாதிரி எனக்கு அந்த சிலையே பிடிக்கல. இது என்ன தெரியுமா? 1333 அடி உயரம். அது மிகப்பெரிய அறிஞர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோமே, 1330 குறள் தானே திருக்குறள். 333 அடி எதுக்கு உயரம் கட்டினார் கன்னியாகுமரியில்? அந்த கேள்வியை எவனுமே கலப்பினா கிடையாது. எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் பல நாட்களாக பல வருடங்களாக. 1330 குறள் எழுதுனா 1330 குறள் எழுதின வள்ளுவருக்கு 1330 அடி சிலை உயரம்லாம் பண்ணியிருக்கணும். 33 அடி உயரத்துக்கு சிலை வடிவமாகும். அதை பெருமையாக பேசிக்கிறான். அப்போ கலைஞர் அறிவாளியா? நான் கேட்குற கேள்வி தான். கலைஞர் அறிவாளியா? முத்தமிழ் அறிஞன் பட்டம்லாம் கொடுக்குறீங்களா, எதுக்குடா? அப்போ வள்ளுவருக்கு சிலை கட்டினால் போதாது, எதிர்ப்பு, ஹிந்தி மொழி எதிர்ப்பு. இதில் கலைஞர் வேற. ஏன் வள்ளுவர் ஏதாச்சும் நூலில் சொல்லியிருக்காரா? தமிழை தவிர எந்த நூல்களையும் கற்கக்கூடாதுன்னு யாராச்சும் வள்ளுவர் சொல்லியிருக்காரா? இல்லை முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு பட்டம் வேற. என்ன திரைக்கடல் ஓடியும் திரையும் தடு. திரைக்கடல் ஓடியும்னா அந்த காலத்தில் போட்டில் போனாலும் கப்பலில் போனாலும் சம்பாதிக்க மொழி தேவைடா. இதெல்லாம் அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தை சேர்க்க மொழியும் ஒரு முக்கியமான வழி.